என் தனிமை தீயில் நிரந்தரமாக குளிர் காய்கின்றேன். நீயோ கல்லெறிந்து கலைக்கின்றாய். காயப்பட்டாலும் கண்ணீர் சிந்த வழி இல்லை. பிரிந்து இருந்தாலும் மறக்கவும் முடியவில்லை, மறுக்கவும் முடியவில்லை உன் நினைவுகளை. சில வழிகளும் பிரிவுகளும் இதயத்தை ஆள நினைக்கும் போது தனிமையை தேடி கால்கள் தானாக நடக்கிறது. என் இதய துடிப்பு நிற்கும் வரை உன் நினைவுகள் துடித்து கொண்டேதான் இருக்கும். என் தனிமை தீயில் நான் கருகும் வேளையிலும் உன் நினைவுகள் ஒளி வீசுகிறது. அன்பின் வெளிப்பாடு அதிகம்காட்டியதால் அநாதையாக நிற்கின்றேன். பாசம் வைத்ததன் விளைவு சோகத்தை பகிர்ந்து கொள்ள யாருமின்றி தனிமையில் வாடுகின்றேன். தூக்கத்தை தொலைத்து நெடுநாட்களாகி போனது. நினைவெல்லாம் நீயாகி போனதால் தான் என்னவோ.